Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தொம்போது ஏஆர் எண்பத்தி ரெண்டு பதினாலு Mahindra five seven five Bhoomiputra ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் கிளச்சு, நாற்பத்தஞ்சு ஹெச்பி. வண்டியில் வந்து இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை, இருக்கிற கண்டிஷன் தான். டயர் கண்டிஷன் எல்லாம் பாருங்கள், ஒரிஜினல் டயர் தான், ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இதுவும் பேக்லேயும் ஒரிஜினல் டயர் தான். டிஸ்க்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கு. வண்டி வந்து ஒரே ஓனர், தருமபுரி ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது. பதினஞ்சு ஒரே ஓனர் கையில் இருந்தது. வண்டியெல்லாம் பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. ஆர்டினரி ஸ்டேரிங் தான். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டி வந்து பக்கா கண்டிஷனாக இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை, என்ஓசி கையில் இருக்குது, ரெக்கார்டு கையிலே இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். வண்டி பிடிச்சா எடுத்துக்கலாம். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் ஆர்சியில் இருக்கிறது, வண்டியில் இருக்கிற நம்பர் கரெக்டாக இருக்கான்றதெல்லாம் செக் பண்ணி பார்த்துடுங்க. வண்டி ஓட்டி பார்த்துடுங்க. அதெல்லாம் உங்களுடைய பொறுப்பு தான். ரெக்கார்டு நான் கிளியராக வாங்கி கொடுத்துருவேன். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost, tractor, trailer, tipper, rotavator, கலப்பை எது வேணும் அப்படின்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு குறைஞ்ச விலையில் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டியில் வந்து ஊக் பெட் இல்லை பாருங்கள். வண்டியில் டாப் இல்லை, ஊக் பெட் இல்லை, பம்பர் இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டியோட ரேட் வந்து மூணு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுனீங்கன்னா விலையில் மாற்றம் இருக்கும், அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் சிறந்த முறையில் நாங்கள் உங்களுக்கு ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு ஒரு மூணு லட்ச ரூபாய் வரைக்குமே நாங்கள் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் இருந்தாவே நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு ஃபைனான்ஸ் வசதியும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். வண்டி வந்து ஒரே ஓனர் கையில் இருந்தது. குறைஞ்ச ஹவர்ஸ் தான் ஓடி இருக்குது. ரெண்டாயிரத்தி எட்நூறு ஹவர் தான் ஓடி இருக்குது. வண்டி வந்து தெளிவாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாக இருந்தாலும் எட்டு ஒம்பது வருஷம் ஆனாலும் வெறும் ரெண்டாயிரத்தி எட்நூறு ஹவர் தான் ஓடி இருக்குது. வண்டி வந்து ரன்னிங் கண்டிஷனில் பேட்டரியோடு இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள், ஓட்டி பாருங்கள். வண்டி பிடிச்சா எடுத்துக்கலாம். வண்டி மேனி எல்லாமே தெளிவாக தான் இருக்குது, நல்லா இருக்குது. Ordinary steering, oil brake. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், தருமபுரி ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. ஃபைவ் செவன் ஃபைவ் பூமி புத்ரா. வண்டியில் இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை, என்ஓசி கையிலே இருக்குது, ரெக்கார்டு கையிலே இருக்குது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்தா செட்டில்மெண்ட் டெலிவரி தான். வண்டியோட ரேட்டு மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். ஃபைனான்ஸ் வசதி இந்த வண்டிக்கு ஒரு மூணு லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பார்த்து எடுக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Mahindra five seven five வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.